Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இந்த ஒரு ஒரு விஷயம்தான் உனக்கு மிக பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஏனென்றால் யாராவது உன்னிடம் அன்பாகவோ பாசமாகவோ பழகிவிட்டால் அவர்களிடம் சிறிது கூட யோசிக்காமல் உதவி என்று நீ போய் நிற்பாய். அப்பொழுது அவர்கள் உன்னிடம் இருந்து விலகுவதற்கு மிகவும் யோசித்தே கொண்டே இருப்பார்கள். இது இன்னும் நெருங்கக்கூடாது என்று. ஆனால் உனக்கு அந்த யதார்த்தம் புரியாது. அவர்களிடம் நீ தேவையில்லாமல் சென்று பாசத்தோடு உனக்கு உதவி கேட்பாய் அல்லது அவர்களுக்கு உதவி செய்ய முயல்வாய். அவர்கள் உன்னிடம் இருந்து உதவியை பெற்றுக்கொள்வார்கள். உன்னிடம் இருக்கும் ஏதாவது எல்லா உதவியையும் அவர்கள் வழி எப்படியாவது வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் அவ்வுதவி அவர்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு சூழ்நிலை வரும் பொழுது உன்னிடம் இருந்து விலகுவதே அவர்களது குறிக்கோளாக இருக்கும். அது தெரியாமல் நீ மீண்டும் மீண்டும் சென்று அவர்களிடம் உதவி என்று நீ கேட்கும் பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் உன்னை அடியோடு ஒதுக்குவதில் குறிக்கோளாக இருக்கிறார்கள். ஆனால் அது தெரியாமல் நீ வலியச் சென்று அவர்களிடம் பேசுகிறாய். ஏன் ஒது ஒதுங்குகிறார்கள்? நன்றாக பேசிக்கொண்டுதானே இருந்தார்கள், ஏன் ஒதுங்குகிறார்கள் என்று நீ சிறிதும் யோசிப்பது கிடையாது. அப்படியே யோசித்தாலும் நாம் தான் ஒன்றும் செய்யவில்லையே, அவர்கள் சூழ்நிலை என்னவோ என்றெல்லாம் நினைத்து கொண்டு திரும்பவும் பழகிக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் அவர்கள் கவுடாகவே இருக்கிறார்கள். ஏனென்றால் நீ எந்த உதவியாவது கேட்டுவிடக் கூடாது என்று. அவர்களுக்கு தேவை என்ற பொழுது அவர்கள் உன்னிடம் இருந்து பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் உனக்கு எது தேவையோ அந்த நேரத்தில் ஒரு ஆபத்தில் உதவி கூட செய்ய வரமாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாலும் யார் ஒருவர் உனது தேவை புரிந்தோ அல்லது உன்னுடைய ஆபத்து புரிந்தோ உனக்கு உதவி செய்கிறார்களோ அது அவர்கள் மட்டுமே உண்மையான உறவினர்களாக நீ நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் உன்னிடமிருந்து ஏதாவது உதவியை பெற்றுக்கொண்டு உனக்கு ஒரு ஆபத்தோ உனக்கு ஒரு தேவையோ என்று வரும் பொழுது அவர்கள் விலகுவது அந்த சரியான உறவாக இருந்து இருந்துவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உறவு உண்மையான உறவும் கிடையாது. ஏனென்றால் உனக்கு ஆபத் ஆபத்து என்று அவர்களுக்கு தெரிந்து விட்டது. ஆனால் நீ உதவி கேட்பா கேட்டாலும் கேட்பாய் என்றும் தெரிந்துவிட்டது. அதனால் அவர்கள் விலகுவதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள். அது தெரியாமல் அவர்கள் உறுதி பண்ணி வைத்திருக்கும் அந்த செயல் தெரியாமல் நீ சென்று உதவி என்று கேட்கும் பொழுது அவர்கள் முன்பே உறுதி செய்து விட்டார்கள். அதனால் உன்னிடம் இருந்து சமாளிப்பதாக பேசிக்கொண்டே விலகுகிறார்கள். என்ன நீ நினைக்கிறாய், இப்பொழுது இப்படி சொல்கிறார்கள், உதவி செய்வார்கள் என்று நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் உன்னை விலக்குவதே குறிக்கோளாக இருந்து பேசுவதையே நிறுத்தி கொண்டு உன்னை ஏளனமாக பார்க்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்கள் இருந்த சூழ்நிலைகளை எல்லாம் மறந்து விடுகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை எல்லாம் மறந்து விடுகிறார்கள். உன்னிடம் இருந்து பெற்ற உதவியெல்லாம் மறந்து விடுகிறார்கள். நீ செய்த உதவியை கூட மறந்து விடுகிறார்கள். அதெல்லாம் அப்படியே விட்டுவிட்டு என்ன செய்கிறார்கள் என்றால், தேவையில்லாமல் உன்னை ஒதுக்குவதிலும் உன்னிடம் உன்னிடம் இருந்து விலகுவதிலும் குறிக்கோளாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் உனக்கு உதவி செய்ய தயாராகவே இல்லை. ஏன் நீ ஆபத்தில் இருக்கும் பொழுது விலகுவதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள். அது தெரியாமல் நீ நாம் உதவி செய்திருக்கிறோம், நமக்கு ஒன்று என்றவுடனே முன்பெல்லாம் நன்றாக தானே பேசினார்கள், நாம் ஒன்று உதவி என்று போய் நின்றால் அவர்கள் நம்மை உதாசீனப்படுத்த மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு செல்கிறாய். மற்றவரிடம் அவர்களை பற்றி பெருமையாக சொல்கிறாய். நான் எந்த நேரத்திலும் அவர்களுடன் இருந்திருக்கிறேன், அதனால் அவர்கள் எனக்கு எல்லா நேரத்திலும் உதவியாக இருப்பார்கள், என்னை எப்பொழுதுமே அவர்கள் காப்பது போல்தான் க தெரிகிறது எனக்கு, அதனால் என்னை எப்பொழுதும் ஒதுக்க மாட்டார்கள் என்று நீ நினைத்து கொண்டு செல்கிறாய். ஆனால் மற்றவரிடம் நீ பேசிய அந்த பெருமையெல்லாம் உடைந்து எரிவது போல் அவர்கள் உன்னை அலட்சியமாகவோ உன்னிடமிருந்து வார்த்தைகளை கேட்டும் கேட்காமலும் அவர்கள் அலட்சியம் செய்கிறார்கள். நீ அது புரியாமல் திரும்ப திரும்ப அவர்களிடம் விளையாட்டாக பேசுகிறாய். ஆனால் அவர்கள் முழு கவனமும் நீ எந்த உதவியும் கேட்டுவிடக் கூடாது என்பதில் முழு கவனமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் சுதாரித்து கொண்டார்கள், நீ ஏமாந்து போய்விட்டாய். இதுதான் காரணம். நீயும் சுதாரிப்பாக இருந்திருந்தால் அவர்களிடம் இந்தளவு நீ இறங்கி போக வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நீதான் எல்லா விதத்திலும் ஏமாந்து இன்று நிற்கிறாயே, அதனால் அவர்கள் உன்னை ஏற்றுக்கொண்டால் நாம் உதவிகள் செய்ய வேண்டி வருமோ என்று அவர்கள் பொருளாதாரத்தை இழக்க விரும்பவில்லை. அவர்களுடைய உதவியை உனக்கு தருவதாகவும் இல்லை. அது புரியாமல் நீ நல்லவர்களாகவே பார்த்து கொண்டிருக்கிறாய். நல்லவர்களாக நீ பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீ கேட்காமலே உதவி செய்ய வருவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நல்லவர்களும் உதவி என்று கேட்கும் பொழுதே வந்து நிற்பார்கள். நாம் ஒரு காலத்தில் இப்படித்தானே இருந்தோம், ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவியை செய்வோம் என்று செய்வார்கள். ஆனால் உதவி செய்யவே வந்தவர்களையும் ஏளனம் செய்த காலங்களும் உண்டு, ஆட்களும் இருக்கிறார்கள். ஏதாவது உதவியாக வந்து செய்ய வந்தால் இவனுக்கு வேற வேலை இல்லை என்று ஒதுங்கி போபவர்களும் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் எப்படிதான் வாழ்வது என்று யாருக்குமே புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். நீ புரிந்து கொள். இந்த வாராகியை இந்த வாராகி நீ தினமும் கையெடுத்து வணங்கி உன் உறவுகளை நீ காப்பாற்று, என்னுடைய குழந்தைகளை காப்பாற்று, என் குடும்பத்தை காப்பாற்று, இந்த உலகத்தை காப்பாற்று என்று தினமும் நீ என்னிடம் வேண்டிக் கொள்கிறாய். உன்னுடைய அந்த நல்ல மனதானது இந்த வாராகிக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நீ எந்த சூழ்நிலையிலும் இருந்தாலும் நான் காப்பாற்றுவேன். நான் உன் மற்றவர்களைப் போல் ஒதுங்கிச் செல்பவள் அல்ல, உன்னை உதாசீனப்படுத்துபவள் அல்ல. இன்னொன்று தெரிந்து கொள், உன்னை விட்டு விலகுபவளும் அல்ல, உன்னை பின்னால் ஏளனமாக பார்ப்பவளும் அல்ல. இந்த வாராகி தன்னுடைய குழந்தையாக யாரை நினைத்து விட்டாலோ அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்து என்றாலும் உடனே வந்து நிற்பாள். நீ நினைக்கலாம், மனிதர்கள் எந்த நேரத்தில் உதவி செய்வார்கள், எந்த நேரத்தில் விலகுவார்களோ தெரியவில்லை என்று. ஆனால் அப்படியெல்லாம் இறைவன் கிடையாது. உனக்கு ஒரு சோதனையை கொடுத்தாலும் அந்த இறைவன் ஒரு காரணத்தோடு தான் கொடுப்பான். தன்னுடைய குழந்தையானவன் இந்த சோதனைக்கு உட்படுத்தப்பட்டால் பிறகு எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்ப மாட்டான் என்ற ஒரு கருத்துக்காக தான் உன்னை அப்படி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வருவார்கள். ஏதாவது ஒரு இடத்தில் உன்னை தவிக்க விடுகிறார்கள் என்று வைத்துக்கொள். இந்த வாராகி அப்படி செய்துவிட்டதாக நீ நினைத்தால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். நீ தவித்து கொண்டு இருக்கும் பொழுது யார் வந்தார்கள் என்று யோசித்தால்தான் நீ பிறருக்கு உதவி செய்யும் பொழுது உனக்கு தோன்றும், நீ நாம் தவித்த பொழுது வந்து நின்றவர்கள் நம்முடனே இருப்பவர்கள் என்று. உனக்கு அப்பொழுது யார் யார் உதவி செய்தார்கள் என்று யோசித்து பார்த்தாலே நீ யாரிடம் உண்மையாக இருக்க வேண்டும், யாரிடம் விலகி இருக்க வேண்டும் என்று உனக்கே புரிய ஆரம்பித்துவிடும். விலக வேண்டியவர்களிடம் விலகி இருந்துதான் வாழ வேண்டும். சேர்ந்து இருப்பவர்களிடம் சேர்ந்து இருந்துதான் வாழ வேண்டும். அதை விட்டுவிட்டு மாறி மாறி செய்து விட்டோம் என்றால் நாம் நிச்சயமாக உலகத்தில் பிறந்து சந்தோஷமாக இருந்துவிட முடியாது. நமக்கு பிடிக்காதவர்களை நம்முடன் வைத்துக்கொண்டு நமக்கு எதிராக இருப்பவர்களையும் நம்முடன் வைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக எந்த சந்தோஷமும் கிடைத்து விடாது. அதனால் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உணர்த்துவதற்காக சில சில சூழ்ச்சிகளும் சில கஷ்டங்களும் வரும். அதை நீ புரிந்து கொண்டு நல்ல முறையில் எடுத்துக்கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டு இது தவறு என்று நினைத்து விடாதே. எல்லாமே உனக்கு சரியாக தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நீ எப்படியெல்லாம் நிர்ணயித்துக் கொள்கிறாயோ அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் வாராகி உனக்கு துணை இருப்பேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. படும் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு அனுபவங்கள் என்று எடுத்துக்கொண்டு நீ நல்ல முறையில் வாழ கற்றுக்கொள். உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன், என்றுமே துணை இருப்பேன். ஜெய் வாராகி.